Hello friends,
நீங்கள் இப்போது தான் என் வீடியோவை பார்க்க வந்திருக்கீங்களா? இதற்கு முன்னாடி நான் அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி அம்மனின் அற்புதங்களை பற்றி கூறியதை நீங்கள் இன்னும் கேட்கலையா? கவலை வேண்டாம், அதற்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கேன். உடனே போய் அதை கேட்டுவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோவை கேட்க ஆரம்பிங்க.
மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் உள்ள ஏழு கடலை பற்றி கேட்போம். அதாவது ஏழு கடலா அப்படின்னா என்ன அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க உள்ளே போய் கேட்போம். ராஜகோபுரத்திற்கு வெகு அருகாமையில் உள்ள குளம் ஏழு கடல் என்று அழைக்கப்படுகிறது. மீனாட்சி தேவியின் அன்னை கணவனை இழந்த விதவை பெண். அவருக்கு ஏழு கடல்களில் நீராடி புண்ணியம் தேட ஆசை ஏற்பட்டது. அவரது விருப்பத்தை அறிந்த மீனாட்சி தேவி இது குறித்து ஈஸ்வரனிடம் தெரிவித்தார். தனது துணைவியாரின் அன்னையின் ஆவலை பூர்த்தி செய்வது பற்றி யோசித்த சுந்தரேஸ்வரர் ஏழு கடல்களின் நீரையும் ஒரே இடத்தில் வந்து விழுமாறு செய்தார். என்றாலும் அவர் மனதில் ஒரு சந்தேகம் எழுந்தது. மீனாட்சி தேவியின் அன்னை விதவை பெண். இப்படிப்பட்ட நிலையில் அவர் இந்த ஏழு கடலிலும் நீராடினாலும் பயன் கிடைக்காது என்பது அவருக்கு நன்றாகவே தெரிந்திருந்தது. எனவே இதற்கொரு மாற்று வழியை தேடினார். அன்னையாரின் கணவரை உயிர்ப்பித்தார். கணவரை பார்த்த மீனாட்சி தேவியின் அன்னையார் ஆனந்தமடைந்தார். பின்னர் தனது கணவருடன் ஏழு கடலில் நீராடினார். புண்ணியம் கிடைத்தது. அப்போது வானுலகில் இருந்து அதிசயத்தக்க வாகனம் ஒன்று இறங்கியது. அதில் தனது கணவருடன் ஏறி தேவலோக பதவியை அடைந்தார். ஃப்ரெண்ட்ஸ், ஏழு கடலை பற்றி கேட்டறிந்தோம். அதற்கு அடுத்ததாக சாட்சி லிங்கத்தை பற்றி கேட்போம். அதுவரை இணைந்திடுங்கள் RRG YouTube சேனலுடன்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்னுடைய வீடியோ உடனுக்குடன் கிடைக்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மனசில் என்ன தோணுதோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள்.